ஓம் சைராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த கலியுகம்ங்கிற மகா சமுத்திரத்தில் நம்மளோட வாழ்க்கை பயணத்தை ஒரு மாலுமி கிட்ட ஒப்படைச்சிருக்கோம். சாயிங்கிற ஒரு மாலுமி கிட்ட ஒப்படைச்சி அவரோட படகுல ஏறியிருக்கோம். அதுவும் நம்ம சாதாரணமாக ஏறலை, நம்ம பாவ மூட்டைகளையும் சுமந்துக்கிட்டு ஏறியிருக்கோம். நம்மளோட பாவ மூட்டைகளையும் அவர் வந்து ஏற்றிருக்கார். அவரோட படகுல நம்மளும் ஏறியிருக்கோம் அவரை நம்பி. இந்த கலியுகங்கிற அந்த மோசமான ஒரு சமுத்திரம், ரொம்ப அபாயமான ஒரு சமுத்திரம். அந்த சமுத்திரத்தில் பயணம் செய்யும்போது சூறாவளிகள் வரலாம், புயல் காற்று அடிக்கலாம், மழை பெய்யலாம், இடி இடிக்கலாம். ஆனால் எது நடந்தாலும் சரி, என்னோட மாலுமி என்னை கரை சேர்ப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கணும். போகிற வழியில் புயல் காற்று அடிக்குதே, சூறாவளி அடிக்குதே, படகு கவிழ்ந்துருமா, மாலுமி நம்மளை கரை சேர்ப்பாரா அப்படின்னு பயத்தில் அந்த படகை விட்டு குதிச்சு நம்ம நீந்தி போயிடலாமான்னு குதிச்சோம் அப்படின்னா, நம்மளை வேட்டையாடுவதற்காக இந்த கலியுகங்கிற அந்த மகா சமுத்திரத்தில் திமிங்கலமும் சுறா மீன்களும் நம்மளை வேட்டையாடுவதற்காக காத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம முடிவு நம்ம கையில் தான் இருக்குது. ஆனால் மாலுமியை நம்பணும் அப்படின்னா அவர் பொறுப்பேற்றுக்குவார். ஆனால் அதே நேரத்தில் அவர் யாரையும் தடுத்து நிப்பாட்ட மாட்டார். நீங்கள் ஏறி தான் ஆகணும்னு வலுக்கட்டாயமாக பிடிச்சி இழுக்கவும் மாட்டார். முடிவை நம்ம கையில் ஒப்படைச்சிருவார். நீ என்னை நம்புறியா, நான் உன் கையை பிடிச்சிக்கிறேன், உன்னை கரை சேர்ப்பேன் அப்படின்னு நம்பிக்கை கொடுப்பாரு. ஆனால் நம்ம கையை விடுவதற்கும் அவர் வந்து அனுமதி கொடுப்பார். ரெண்டு விதமான பரு அனுமதியும் வந்து கொடுப்பாரு. நீ என்னை நம்புனேன்னா நான் உன்னை கரை சேர்ப்பேன், அதற்கும் நம்பிக்கை கொடுப்பாரு. நீ போறேன்னு விருப்பப்படுறியா போய்க்கோ, உன்னை வந்து யாரும் இங்கே தடுத்து நிப்பாட்டலை, கட்டி போட்டு வச்சிடல. உன் முடிவு உன் வாழ்க்கை, அதை நம்ம தான் முடிவு எடுக்கணும். ஹனுமானே இலங்கைக்கு போகும்போது, சீதாதேவியை தேடி இலங்கைக்கு போகும்போது ராமபிரான் ராமபிரானோட தீவிரமான ஒரு பக்தர், அவருக்கு சேவை செய்வதற்காக அந்த மகா சமுத்திரத்தை கடந்து போகும்போது அவர் சாதாரணமாக கடந்து போக முடியல. புத்தி கூர்மையை பயன்படுத்தினார், அவரோட உடல் வலிமையை பயன்படுத்தினார். அப்படி இருந்தும் கூட ராமபிரானுக்காக சேவை செய்யும் போது கூட ஆயிரத்தெட்டு தடைகள், ஆபத்தான பல தடைகளை தாண்டி போனார். பல ஆபத்துகள் வந்தது, பல தடைகள் வந்தது. அவர் யோசிக்கலையே, என்னோட இறைவனுக்கு, என்னோட சாமிக்கு நான் வந்து சேவை செய்யும் போது கூட எனக்கு இந்த தடைகள் வருது, இந்த சோதனைகள் வருது அப்படின்னு அவர் வந்து கவலைப்படலை. இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தார். ஸ்ரீ ராமனோட நாமத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டே அந்த ஒவ்வொரு தடைகளையும் தவிடு பொடியாக்கி அவர் போய் சேர வேண்டிய இலக்கை வந்து அடைந்தார். இலங்கையை சென்றடைந்தார். அவ்வளவு ஏன், அப்பேற்பட்ட அந்த சிரஞ்சீவி சிரஞ்சீவி ஸ்ரீ அனுமனோட முழு சக்தியவே அவர் நாம ஜபம் பண்ணதுக்கு அப்புறமா தான் அவர் வந்து உணர ஆரம்பித்தார். அவருக்குள்ளுக்குள்ளே இருக்க அந்த சக்தியும் அந்த திறமையும் வெளிப்பட்டதே ஸ்ரீராமனோட தரிசனமும் ஸ்ரீராமன் மேலே அவர் வச்சிருந்த அந்த நம்பிக்கையும் பற்றும் மட்டுமே அவர் உள்ளுக்குள்ளே இருந்த சக்தியை வந்து வெளிக்கொண்டுட்டு வந்துச்சு. ஏன் அவராலேயே அப்போ தான் வந்து உணர முடிந்தது. முறையாக பயன்படுத்தினார், முறையாக பயன்படுத்தினார். அதுதான் அதில் முக்கியம். எல்லாருக்கும் பயன்படும் வகையில் நல்ல விஷயத்துக்காக, நல்ல காரியத்துக்காக அவரோட சக்தி எப்போ பயன்பட்டது? ஸ்ரீராமனை நம்பினதுக்கப்புறம், ஸ்ரீராம ஜபத்தை ஜபம் பண்ணதுக்கப்புறம். ஸ்ரீராமன் அவரை வந்து கட்டுக்கோப்பான ஒரு பாதையில் கொண்டுட்டு போனார். நம்ம எல்லாம் சொல்கிறோம்னா நம்மளோட மனசு ஒரு குரங்கு குரங்குன்னு ஒரு பக்கத்து நிற்காது. அப்படி இருக்கும்போது ஆஞ்சநேயரோட மனசு எப்படி இருந்திருக்கும்? நம்மளோட மனசே எப்படின்னா ஆஞ்சநேயரோட மனசு எப்படி இருந்திருக்கும்? அதுவும் அதீத சக்தி படைத்தவர், அதீத சக்தி படைத்தவர்ல அவர். அப்படிப்பட்ட அந்த அதீத சக்தி எப்படி வேணாலும் அது வந்து கையாளலாம், அது வந்து எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம். அமைதியே உருவானவர், சாந்த ரூபமானவர் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி கட்டுக்கோப்பான பாதையில் கொண்டுட்டு போனார். ஸ்ரீராம பக்தன் ஒருவன் ஷீரடிக்கு வரும்போது நான் ஸ்ரீராமனை தவிர நான் வேற யாரையும் கும்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு ஷீரடிக்கு வந்தார் ஒருத்தர். அவருக்கு நம்மளோட சாய் ஸ்ரீராமனாகவே காட்சி கொடுத்தாரு. அப்படிப்பட்ட சாயோட நாமத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டே நம்ம இந்த கலியுகங்கிற அந்த மகா சமுத்திரத்தை கடக்கும்போது ஒரு சில தடைகள் வரலாம். ஸ்ரீ அனுமனுக்கு, ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு வந்த மாதிரி தடைகள் வரலாம். ஆனால் அதை எல்லாம் கடந்து போகவும் முடியும் நம்மளால். அந்த சக்தியை வந்து கொடுக்கும் அந்த நாம ஜெபம். சாயி சாயிங்கிற அந்த நாம ஜெபம் நமக்கு அந்த சக்தியை கொடுக்கும். என்னடா அது, நம்ம நாம ஜெபம் பண்ணுறோமே, இவ்வளோ ஆபத்து வருதே அப்படின்னு அனுமன் யோசிக்கவே இல்லை. அந்த நம்பிக்கை, அந்த பக்தி. சாயோட அந்த படகு இருக்கு பாருங்க, அந்த மாலுமி ஓட்டிகிட்டு இருக்காரு பாருங்க, அந்த படகுல நிறைய இடம் இருக்கு, நிறைய இடம் இருக்கு, யார் வேணாலும் ஏறிக்கலாம். ஆனால் நம்பிக்கை, பொறுமை அப்படிங்கிற அந்த ரெண்டு தட்சிணையை வந்து கொடுக்கணும். அந்த தட்சிணையை கொடுத்துட்டு, அதான் தான் டிக்கெட்டு, டிக்கெட்டுக்கான விலை அதுதான். அந்த விலையை கொடுத்துட்டு யார் வேணாலும் ஏறிக்கலாம். விலை கொடுப்பதற்கு தயாராக இருக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் யோசிக்கக்கூடாது, என்னடா நம்ம நம்பி ஏறணுமே, இந்த படகு போய் சேர்ந்துருமா, நம்ம மாலுமி நம்மளை காப்பாற்றிடுவாரா, புயல் அடிக்குதே, மழை பெய்யுதே, சூறாவளி அடிக்குதே, படகு கவிழ்ந்துருமா, கவிழ்ந்தா நம்ம என்ன ஆகும், எது நடந்தாலும் சரி அவர் பார்த்துக்குவார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோடு ஏறணும் அப்படின்னா நிச்சயமாக அவர் கரை சேர்ப்பார். அந்த கரை சேர்க்கிற இடம் எப்படி இருக்குன்னா அமைதியானதாகவும் சந்தோஷமானதாகவும் நம்ம வாழ்க்கையில் நமக்கு வேண்டியது எல்லாம் கொட்டி கிடக்கும் அந்த இடத்துல. முக்கியமாக நிம்மதி இருக்கும்.
நிம்மதி இருக்கும் அந்த இடத்துல. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல நம்மளை இறக்கி விடுவார். நம்மளை மட்டும் கரை சேர்க்க மாட்டார். சாயை நம்புகிற ஒரு பக்தரை மட்டும் கரை சேர்க்க மாட்டார். அவங்கள சார்ந்தவங்க, அவங்க குடும்பத்தினர், அவங்களோட உறவினர்கள், அவங்களோட சொந்தக்காரங்க, அவங்களோட நண்பர்கள், அவங்களோட குழந்தைகள் எல்லாரையும் கரை சேர்ப்பார். ஒருத்தர் அவரோட படகுல ஏறினா அந்த குடும்பத்தையே சேர்த்து ஏற்றிக்குவார். அதுவும் சாதாரணமாக கிடையாது, எல்லாரோட பாவ மூட்டையும் சேர்த்துக்குவார், சேர்த்து ஏற்றிடுவார். போகிற வழியிலேயே அந்த கடல்லையே அந்த தண்ணீரிலேயே என்ன பண்ணுவார், பாவ மூட்டையெல்லாம் கரைச்சி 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 இறக்கும்போது ஒரு பாவம் ஒரு பாவம் மூட்டையும் இல்லாமல், ஒரு கர்ம வினையும் இல்லாமல் அமைதியான இடத்துல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அமையும்படி அவங்க அவங்களுக்கு தகுந்த ஒரு வாழ்க்கை அமைகிற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இடத்துல இறக்கி விடுவார். டேய், உனக்கு இங்கே தானே பிடிக்கும், நீ இங்கே இறங்கிக்கோ, உனக்கு இதுதான் சரியாக இருக்கும், நீ இதை ஆசைப்படுற, உனக்கு இது சரி வராது, நீ இந்த இடத்துல இறங்கிக்கோ அப்படின்னு நம்ம தவறாக ஒரு முடிவெடுத்தால் கூட அவர் சரியாக ஒரு முடிவெடுத்து நம்மளோட வாழ்க்கையை மாற்றி நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாரு. அதுக்கப்புறம் தெரியும், ஆஹா நல்ல வேளை நம்ம ஆசைப்பட்ட இடத்துல இறங்கலை, அதை விட சூப்பரான இடத்துல நம்மளோட சாய் நமக்கு இறக்கி விட்டுருக்காரே, அற்புதமான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்காரே. நம்ம ஆரம்பத்தில் கூட நினப்போம், என்னடா நம்ம இதை கேட்டோம், சாய் இதை கொடுத்துட்டாரே அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போக போக அதோட அருமை தெரியும் போது தான் புரியும் நமக்கு, சாய் நமக்கு நல்லது தான் செஞ்சுருக்காரு, நல்ல இடத்துல நம்மளை கரை சேர்த்துருக்காரு, அந்த இடத்துல ஆபத்து இருக்குது, அந்த இடத்துல சாப்பாடு கிடைக்காது, அந்த இடத்துல புயல் காற்றடிக்கும், அதனால தான் நம்மளை இந்த இடத்துல ஆபத்தில்லாத ஒரு இடத்துல அமைதியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அமையணுங்கிறதுக்காக நம்மளை இந்த இடத்துல இறக்கி விட்டுருக்காரு அப்படிங்கிற அந்த ஒரு புரிதலும் வரும், அந்த ஒரு உண்மையும் நமக்கு தெரிய வரும். ஆனால் அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாகவும் அதே நேரத்தில் நடக்கிறது எல்லாம் நல்லதுக்குங்கிற நம்பிக்கையோடையும் இருந்தால் மட்டும்தான் நம்ம அதை அனுபவிக்க முடியும். எப்போதும் ஒரே மாதிரி இருக்கணும். இன்றைக்கி படகுல ஏறிட்டு நாளைக்கு திடீர்னு குதிச்சுட்டு அப்புறம் திரும்பி ஏறிக்கலாம் அப்படின்னு பார்த்தா முடியுமா? முடியாது. ஏன்னா குதிச்சிட்டோம் அப்படின்னா முடிஞ்சுது. ஏன்னா நம்மளை வேட்டையாடுறதுக்கு அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இந்த கொடூரமான விலங்குகளோ கொடூரமான ஆபத்துகளோ காத்துக்கிட்டு இருக்கிறதையும் தாண்டி அதுங்களாம் நம்மளை வேட்டையாடுவதற்கு வர வேணாம். நம்மளே என்ன பண்ணுவோம், தலையை விட்டுருவோம் வாயில் போயிட்டு. சிங்கத்தோட வாயிலையும் முதலையோட வாயிலையும் தலையை விட்ட மாதிரி நம்மளே வாலண்டியராக போய் தலையை விட்டுருவோம். அந்த தவறான முடிவுகளை வந்து எடுப்போம். அதற்கெல்லாம் கொஞ்சம் கூட இடம் கொடுக்காம, எதிர்மறை சிந்தனை இல்லாமல், முழு மனதோட என்னோட மாலுமி என்னோட சாயி என்னை கரை சேர்ப்பாருங்கிற நம்பிக்கையோட சாயிங்கிற அந்த மாலுமி ஓட்டுற படகுல இருக்கோம். இந்த படகை விட்டு இறங்க வேணாம். நிச்சயமாக நம்ம கரை சேர்ற இடம் நல்ல இடமா தான் இருக்கும், நல்லது தான் நடக்கும் நம்மளோட வாழ்க்கையில். நம்பிக்கையோடு இருங்க.
இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த விதிஷா பாப்பாவுக்கு பன்னிரெண்டாவது பிறந்தநாள். விதிஷா பாப்பாவுக்கு நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். குழந்தையோட எதிர்கால வாழ்க்கை நல்லபடியாக அமையணும்னு நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ரேவதி பழனிசாமி தம்பதிகளுக்கு இருபத்தி ஒன்றாவது வருட திருமண நாள். ரேவதி பழனிசாமி அவங்களுக்காகவும் அவங்க நல்லபடியாக சந்தோஷமாக வாழணும், அவங்களோட குடும்பத்துக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். அவங்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்களும் சொல்லிக்கலாம். இவங்க மட்டும் இல்லாமல் இன்றைக்கி யாரெல்லாம் நம்ம சாய் குடும்பத்தில் பிறந்தநாள் கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். திருமண நாள் கொண்டாடுறவங்களுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி கொஞ்சம் நிறைய வேலை இருந்தது, அதனால் நிறைய வாட்ஸ்அப் மெசேஜ்லாம் செக் பண்ண முடியல. யாரோட பேராவது விட்டு போயிருந்தால் தப்பாக நினச்சிக்காதீங்க. கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் அது இதுன்னு போயிட்டு வர மாதிரி சூழ்நிலை, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. யாரோட பேராவது விட்டு போயிருந்துச்சுன்னா தயவு செய்து தப்பாக நினச்சிக்க வேணாம். எல்லாருக்கும் நம்ம சாய் குடும்பத்தில் இன்றைக்கி யாருக்கெல்லாம் பிறந்தநாளோ அவங்க எல்லாருக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாமே நல்லதாகவே நடக்கும் இனிமேட்டு, நம்பிக்கையோடு இருங்க. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.